ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, முட்டை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து 2 முட்டை தான் எடுத்துருக்கேன். இதை நல்லா பாயில் பண்ணணும். பாயில் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி செய்கிறோம். ஃபஸ்ட்டு இதில் வந்து என்ன பயன்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரை வேக்காடு தான் வேக வைக்கணும். அப்படி வேக வச்சா தான் நமக்கு வந்து முழு பலன் தரும். முழுசாக வேக வைக்கலாம். ஆனால் வந்து பச்சையாக வந்து சாப்பிடக்கூடாது. பச்சையாக சில பேர் வந்து உடச்சி ஊற்றுவாங்க. இப்போ ஒன்று வந்து நல்லா வெந்திருக்கு, இன்னொன்று வந்து நல்லா வெந்துருச்சு. அது மாதிரி ரொம்ப முழுமையாக வேகக்கூடாது. ஒரு முக்கால்வாசி பாகத்தில் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தான். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்டு. ரெண்டே பொருளை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அவிச்ச முட்டையை நல்லா வந்து கட் பண்ணி நல்லா வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நம்ம வந்து நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த முறுவல் கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா வந்து நம்ம இதை வந்து சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ன்றதுனால பேச்சுலர்ஸ் கூட இதை வந்து செய்யலாம். யாரும் வந்து நம்ம எல்லாருமே செய்யலாம். இதில் பார்த்திங்கன்னா வந்து ஹார்ட் பேஷண்ட்லாம் வந்து இதை வந்து சாப்பிடக்கூடாது. முட்டை அதிகமாக பார்த்திங்கன்னா வந்து நம்ம டாக்டர்கிட்ட ஆலோசனை பெற்றுட்டு தான் சாப்பிட்ணும். ஒரு முட்டையில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 6 கிராம் புரதச்சத்து இருக்குது. அதனால் வந்து நம்ம தினசரி வந்து இந்த ஓடிக்கிட்டே இருக்கிற இன்றைய காலகட்டத்தில் காலை உணவு வந்து நிறைய பேர் தவிர்க்கிறாங்க. அதனால் வந்து தினசரி ஒரு பாயில் பண்ணி ஒரு முட்டையை வந்து நம்ம சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் வந்து இது மூளை ஆரோக்கியம், அப்புறம் இந்த கண்ணுக்கெல்லாம் வந்து இந்த புரையெல்லாம் கண் புரையெல்லாம் வளருதில்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை வந்து சரி பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலை உணவில் வந்து நிறைய வந்து நமக்கு முழு ஆற்றல் கிடைக்குது. இந்த முட்டை வந்து பாயில் பண்ணி நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து அன்னைக்கு தினம் வந்து அன்னைக்கு காலையில் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, இந்த முட்டையை நம்ம வந்து அவிச்சு சாப்பிடும்போது நமக்கு வந்து முழு ஆற்றல் கிடைக்கிது. அதனால் வந்து நம்ம காலை உணவை தவிர்க்கக்கூடாது. அந்த சாப்பாடை கூட சின்ன சாப்பாடாக இருந்தாலும் ஒரு முட்டை வந்து நம்ம வந்து பாயில் பண்ணி சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி அது கூட பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து பூண்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து நம்ம சின்ன சின்னதாக குழந்தைங்க தெரியாமல் இதெல்லாம் கொடுக்கணும். கட் பண்ணி அதை பெசிறி வச்ச முட்டையை வந்து அதில் போட்டு நல்லா வறுத்து எடுக்க வேண்டியதுதான். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கார்னிஷுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வெடிக்கும். Okay, bye friends.